அனைவருக்கும் வணக்கம். ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல வருஷத்துக்கு அப்புறமா இன்னைக்கு கஷ்டப்படுற மக்களுக்காக குரலை கொடுத்துருக்காருங்க. DMK, அதாவது DMK எலெக்ஷனுக்கு வரக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. என்ன வாக்குறுதின்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசு பள்ளிக்கூடங்களில் பிடிஎஸ் ஸ்டாஃப் என்று அழைக்கப்படக்கூடிய பார்ட் டைம் ஸ்டாஃப் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்காங்க இல்லையா, பார்ட் டைமில் போய் அந்த ஸ்கூலில் போய் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுப்பாங்க. இவங்க தான் வந்து பிடிஎஸ் ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. அது என்ன வாக்குறுதினா, நாங்கள் மட்டும் எலெக்ஷனுக்கு வந்துட்டோமா பிடிஎஸ் ஸ்டாஃபாக இருக்க உங்களை நாங்கள் நிரந்தர பணி கொடுத்து உங்களை பர்மனன்ட் ஜாப்பில் உட்கார வச்சுருவோம். அது மட்டும் இல்லாமல் இத்தனை வருட காலங்களாக நீங்கள் மாதம் 5000 ரூபா தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ இனி வரக்கூடிய நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கட்டாயம் உங்களுக்கு சம்பள உயர்வு ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. இப்போ டிஎம்கேவும் ஆட்சிக்கு வந்துருச்சு. ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த ஆட்சி காலமே முடிய போகுது. ஆனால் இது வரைக்கும் இந்த பிடி ஸ்டாஃப்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது. அவங்க இன்னுமே பார்ட் டைம் ஆசிரியர்களாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து இந்த போன எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி வரைக்குமே இங்கே 5000 ரூபா சம்பளத்தில் தான் இருந்தாங்க. இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா சம்பளம் சேர்த்து ஒரு 7000 ரூபா வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ ஒரு 7000 ரூபா சம்பளத்துக்காக மாதம் முழுக்க பார்ட் டைமாக வந்து வேலைக்கு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிரந்தர பணி கொடுத்தா அவங்களுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை எங்களுக்கு வந்து நிறைவேற்ற கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. ஸோ இவங்களோட வாக்குறுதி நிறைவேற்றாதனால இந்த பிடி ஸ்டாஃப்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, சென்னையில் கடந்த 12ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பொங்கல் திருநாளுங்கிறதுனால இந்த பொங்கல் திருநாளில் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த போலீஸ் அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, இமீடியட்டாக அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணணும், கிளியர் பண்ணணும், அந்த போராட்டத்தை வந்து நடத்த விடாமல் எல்லாத்தையும் கிளச்சி விடணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போராட்டம் பண்ணவங்களெல்லாம் கைது பண்ணியிருக்காங்களாமா. இந்த கைது பண்ண சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா அரசாங்கம் தான் சொன்னதாக வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து எதிர்த்து நம்மளுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்காரு. எப்படி நீங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு போராட்டத்தில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து கைது பண்ணலாம், பொங்கல் அன்னைக்கு போராடினா கூட நீங்கள் வந்து கைது பண்ணுவீங்களா? அவங்க உங்ககிட்ட என்ன தப்பாக கேட்டுட்டாங்க? அவங்களோட உரிமைகளை தானே கேட்டாங்க. பிடிஎஸாக இருக்கிற அவங்கள நிரந்தர பணிக்கு மாற்ற சொல்கிறாங்க, சம்பள உயர்வு கேட்குறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது? இதை நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தானே, எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதி தானே இது. நீங்கள் இப்போ எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டீங்க, இது வரைக்கும் நீங்கள் இன்னும் நிறைவேற்றல, அடுத்த எலெக்ஷனே வந்துடுச்சு, இன்னும் நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கீங்க.
இது வந்து கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்ட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா அன்புமணி ராமதாஸ் முன்வைக்கக்கூடிய முதல் குரல், முதல் கேள்வியே வந்து இதுதான். ஸோ anbumani ramadoss ஏடிஎம்கேவில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தற்போது அவருடைய அரசியல் களமானது மாறி இருக்கு. இந்த அரசியல் ஆட்டத்தில் அவர் தன்னுடைய முதல் அடியை எடுத்து வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். சரி மக்களே, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.